الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إذا نودي للصلاة من يوم الجمعة فاسعوا إلى ذكر الله وذروا البيع ذلكم خير لكم إن كنتم تعلمون. فإذا قضيت الصلاة فانتشروا في الأرض وابتغوا من فضل الله واذكروا الله كثيرا لعلكم تفلحون. وإذا رأوا تجارة أو لهوا انفضوا إليها وتركوك قائما قل ما عند الله خير من اللهو ومن التجارة والله خير الرازقين. صدق الله العظيم. وقال نبينا عليه الصلاة والسلام: أفضل الأيام جمعة، أو كما قال صلى الله عليه وسلم. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த பிரபஞ்சத்தை 6 நாட்களில் படைத்ததாக குர்ஆனில் பல்வேறு இடங்கள்ல சொல்றான். குர்ஆன்ல பல்வேறு இடங்களில் இந்த விஷயத்தை தெளிவா சொல்றான். சில இடத்துல அல்லாஹ் தஆலா பூமியினுடைய படைத்தலுக்கு எத்தனை நாள் ஆச்சு, அதற்கடுத்து அதில் இருக்கக்கூடிய எல்லா விதமான ஏற்பாடுகளையும் செய்வதற்கு எத்தனை தினங்கள் ஆனது என்பதாக அல்லாஹ் தஆலா பிரித்து பிரித்து கூட பேசுகிறான். இந்த 6 தினங்களில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பூமியை படைத்த பிறகு நாம வரலாற்றுடைய கிதாபுகளிலும் முந்தைய காலத்தினுடைய அந்த குறிப்புகளை வைத்து நமக்கு கிதாபுகள் எழுதுறாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகை படைத்த ஆரம்பித்த நாள், படைப்பதற்கு ஆரம்பித்த நாள் இருக்கே, அது என்ன அப்படின்னு சொன்னா ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை உலகை படைக்க ஆரம்பித்து அதை பூர்த்தி செய்தது, அதை படைத்து முடித்தது ஜும்ஆவுடைய நாள், ஜும்ஆவுடைய நாள். எனவே தான் நாம பார்க்கிறோம், இந்த ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது அது ஒரு மதத்தை சார்ந்தவர்கள் அதை ஈதுடைய நாளாக, வாராந்தர பெருநாளாக கொண்டாடுகிறார்கள். ஆனால் ஜுமாவுடைய தினத்தை முஸ்லிம்களாகிய நாம் வாராந்தர பெருநாளுடைய நாளாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது யார் அப்படின்னு பார்த்தோம்னா பொதுவாக கிறித்துவர்கள். கிறித்துவர்களை எடுத்துக்கொண்டோம்னு சொன்னா அன்றைய நாள், அதாவது எந்த வேலை ஆரம்பிக்கப்பட்டதோ, இந்த உலகத்தினுடைய படைத்தல் அப்படிங்கிற அந்த வேலை அல்லாஹு தாலா அந்த ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பித்ததின் காரணமாக அந்த ஞாயிற்றுக்கிழமையுடைய அந்த நாளை அவர்கள் பெருநாளாக கொண்டாடுகிறார்கள். முழு உலகத்துல எங்கு போனாலும், முழு உலகத்துல எங்கு போனாலும் கிறித்துவர்களுடைய வாரத்தினுடைய சிறந்த நாள், வாரத்தினுடைய பெருநாள் அப்படின்னா எதுங்க? அது சண்டே, அது ஞாயிற்றுக்கிழமை தான்.
இதே போல நாம பார்க்கிறோம், முஸ்லீம்களாகிய நம்மை பொறுத்த வரைக்கும் இந்த ஜும்ஆவுடைய நாளை அல்லாஹ் இந்த உம்மத்திற்காகவே தேர்வு செய்து கொடுத்தார். இந்த உம்மத்திற்காகவே அல்லாஹ் தேர்வு செய்து கொடுத்தார். இந்த விஷயத்துல உலமாக்கள் என்ன செய்யறாங்கன்னா நமக்கு ஒரு அழகான சில விஷயத்தை புரிய வைக்கிறாங்க. இது ரெண்டுக்கும் இடையில இன்னொரு குரூப் இருக்கிறாங்க, முஸ்லீம்கள், கிறிஸ்துவர்கள் அல்லாத யூதர்கள் இருக்கிறாங்க. யூதர்கள் வெள்ளிக்கிழமைக்கு மறுநாளை அந்த ஹாலிடே அப்படின்னு சொல்லக்கூடிய விடுமுறை நாள் அவர்களிடத்துல. எனவே அந்த நாளை என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அவர்கள் ஈதுடைய நாளாக வாராந்திர ஒன்று கூடுதலுக்காக அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். இதுல எந்த அளவுக்கு அவங்க கவனம் செலுத்துகிறார்கள் என்று சொன்னால், அன்றைய தினத்தில் உலக சம்பந்தப்பட்ட எந்த வேலையும் அவர்கள் செய்ய மாட்டார்கள். உலகம் சம்பந்தப்பட்ட எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க என்பதாக அந்த வரலாற்றுடைய கிதாபுகள், அதாவது இப்ப இருக்கக்கூடிய யூதர்கள் எப்படிங்கிறது தெரியல, ஆனால் முந்தைய காலத்தில் இருந்த யூதர்கள் இந்த நாளை எப்படியெல்லாம் பாதுகாத்தாங்கன்னு சொன்னா அன்றைய நாள் விளக்கு கூட என்ன செய்ய மாட்டாங்க, பத்த வைக்க மாட்டாங்க என்பதாக எல்லாம் சொல்லப்படுது. முந்தைய காலத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சனிக்கிழமை நாளை யூதர்களுக்கான அந்த பெருநாளாக அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்பட்டு அவர்களுக்கு அன்றைய தினத்தில் எந்த வேலையும் செய்யக்கூடாது என பணிக்கப்பட்டும் இருந்தது. ஆனால் அதை அவர்கள் மீறினார்கள், அதற்காக தண்டனை கொடுக்கப்பட்டார்கள் என்பது வேறு வரலாறு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உம்மத்திற்காக என்ன நாளை தேர்வு செய்திருக்கிறான்? இந்த ஜும்ஆவுடைய நாளை தேர்வு செய்திருக்கிறான். நியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஜும்ஆவுடைய நாள் அப்படிங்கிறது இன்றைக்கு சுபுஹுடைய நேரத்திலிருந்து என்ன ஆகும்னு சொன்னா ஒரு முஸ்லிம் இந்த நாளுக்காக இந்த தொழுகைக்காக தயாராகிடணும். அவனுடைய சிந்தனையில அவனுடைய செயல்கள்ல எல்லாம் எப்படி இருக்கணும்னு சொன்னா காலையில ஜும்மாவுடைய அந்த ஃபஜ்ருடைய நேரத்திலிருந்தே ஆரம்பிச்சிடும். நம்ம சில வருடங்களுக்கு முன்பாக என்ன செஞ்சோம்னு சொன்னா வாட்ஸ்அப்புகள்ல ஒரு வீடியோ பரவிட்டு இருந்துச்சு. காலையில 9 மணி நேரம் என்ன செய்யறாருன்னு சொன்னா ஒரு பெரியவர், ஒரு அரபி என்ன செய்யறாரு, வேக வேகமா ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கிறார். ஒருத்தர் என்ன செய்யறாரு, அவர்கிட்ட போய் கேட்கிறாரு, ஷேக் எங்க நடந்து போயிட்டு இருக்கிறீங்க அவரு சொன்ன இந்த மாதிரி ஜும்மாவுக்காக நடந்து போயிட்டு இருக்கிறார் அப்படின்னு. இப்பதான் மணி 9 ஆகுது, இப்பவே எங்க போறீங்க அப்படின்னு சொன்னாங்க. இந்த ஜும்மாவுடைய நாளுக்காக யார் முதலில் மஸ்ஜிதுக்குள்ள நுழையிறாங்களோ அவர்களுக்கு ஒட்டகம் குர்பானி செய்த நன்மை கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி இருக்கும் பொழுது அந்த நன்மை அடைவதற்காக நான் வேகமா போயிட்டு இருக்கேன். நிமிக்க அல்லாஹ்வின் நல்லடியாரே, இன்றைக்கும் அரபை பொறுத்த வரைக்கும் ஜுமாவுடைய அந்த தொழுகையினுடைய நேரம் என்ன அப்படின்னு சொன்னா சூரியன் உச்சி சாஞ்ச உடனே ஆரம்பம். சூரியன் உச்சி சாஞ்ச உடனே என்ன ஆகும்னு சொன்னா அவர்கள் ஹுதுபாவுக்காக மெம்பர்ல இமாம் ஏறிடுவாங்க. அதற்கடுத்து தொடர்ந்து தொழுகையும் நடந்துரும். இன்னைக்கு என்ன ஆச்சுன்னு சொன்னா நாம ஜுமாவுடைய அந்த நாள்ல ஜுமாவுடைய தொழுகையை இவ்வளோ லேட் பண்றோம், இவ்வளோ லேட் பண்றோம், என்ன அப்படின்னு சொன்னா 2 மணி வரைக்கும் ஜுமாவுடைய அசல் சுன்னத்தான நேரத்தை தாண்டி தான் நாம் இன்னைக்கு என்ன செஞ்சு கொண்டிருக்கோம், ஜுமாவை தொழுது கொண்டிருக்கோம். ஜுமாவுடைய தொழுகை கூடிரும் அப்படிங்கிற எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதாவது லுஹருடைய நேரம் தான் ஜுமாவுடைய நேரம்.
ஆனால் ஜுமாவுடைய நாளில் ஜுமாவுடைய தொழுகையை எப்ப ஆரம்பிக்கணும், நபி அவர்கள் எப்ப குத்துபாவுக்காக மெம்பர்ல ஏறினாங்க அப்படிங்கிறத பார்த்தோம்னு சொன்னா, ஜவால், அதாவது சூரியன் உச்சி சாஞ்ச உடனே நபி அவர்கள் மெம்பரில் ஏறி விடுவார்கள். எப்படி நாம செஞ்சுட்டு இருந்தோம் அப்படின்னு சொன்னா உண்மையிலே என்னன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு சுன்னத்தை நாம கடைபிடிக்கக்கூடிய நபர்களாக மாறிடுவோம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட தௌஃபீக்கையும் காலப்போக்கும் நம்மை அனைவருக்கும் தருவானாக. அதற்கடுத்து நாம பார்க்கிறோம், இந்த ஜும்மா, அதாவது முஸ்லிம்களுக்கும் கிறித்துவர்களுக்கும் இடையில் இருக்கக்கூடிய மனோநிலை, இதை நாம பார்த்தோம்னு சொன்னா இதுக்கு சைக்காலஜிக்கலா என்ன செய்யறாங்கன்னு சொன்னா ஒரு விஷயத்தை சொல்றாங்க. பொதுவாக மனிதர்களில் சிலர் ஒரு வேலை ஆரம்பிக்கும் போது மகிழ்ச்சியை கொண்டாடுவார்கள், சில நபர்கள் வேலை நடந்து முடிந்ததும் மகிழ்ச்சியை கொண்டாடுவார்கள். ரெண்டுல எது சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொன்னா, வேலை முடித்த பிறகு அது அழகான முறையில முடிஞ்சிருச்சு அப்படிங்க போது மகிழ்ச்சியை கொண்டாடுவது மட்டும்தான் சரியான விஷயமாக இருக்கும். இந்த விஷயத்துல கிறிஸ்துவர்களுக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய மனோநிலையை நம்முடைய உலமாக்கள் என்ன செய்யறாங்க, ஒப்பிட்டு காட்டுறாங்க. கிறிஸ்துவர்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் இந்த அவர்களுடைய ஈது பெருநாளாக சண்டே ஞாயிற்றுக்கிழமை எடுத்ததிலிருந்து என்ன அப்படின்னா அவர்களுடைய பழக்கமே என்ன அப்படின்னு சொன்னா, எந்த ஒரு காரியத்தினுடைய ஆரம்பத்திலே அவர்கள் மகிழ்ச்சியை கொண்டாடி முடிச்சிருவாங்க, மகிழ்ச்சியை கொண்டாடி முடிச்சிருவாங்க. எனவேதான் அவர்களிடத்துல பர்த்டேவுக்கு ரொம்ப பெரிய முக்கியத்துவம் இருக்கு. பர்த்டேவுக்கு ரொம்ப பெரிய முக்கியத்துவம் இருக்கு. அந்த பர்த்டே அன்னைக்கு ஹாப்பி பர்த்டே யாராவது சொல்லாட்டி அவர்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னா ஒரு வெறுப்பான பார்வையோடு பார்க்கிறது. பிறந்த தினத்தை ஒருத்தன் மறந்துட்டா அப்படின்னு சொன்னா அதையும் என்ன செய்வாங்க, ரொம்ப துச்சமாக பார்ப்பாங்க. நீ பிறந்த நாள் கூட உனக்கு ஞாபகம் இல்லையா, நினைவில்லையா அப்படின்னு. இது கிறிஸ்தவர்களுடைய பழக்கம். அன்றைய நாள் கிஃப்ட்டுகளை கொடுக்கிறது, இது எல்லாமே கிறிஸ்தவருடைய பழக்கம். இன்னைக்கு என்ன செய்யப்படுதுன்னு சொன்னா மண்டபம் முடிச்சு அந்த 2 வயசு குழந்தைக்கு என்ன செய்யப்படுதுன்னு சொன்னா பர்த்டே பார்ட்டி கொண்டாடப்படுறது. யார்கிட்ட நடக்குதுங்க? கிறிஸ்தவர்களிடத்தில் இல்ல, முஸ்லிம்களிடத்தில் ரொம்ப பரவலா இது போயிட்டு இருக்கு. ரொம்ப பரவலாக. இது என்ன வீட்டுல நடத்துறதெல்லாம் தாண்டி என்னாச்சு, இன்னைக்கு மண்டபம் முடிச்சு விருந்து போட்டு என்ன செய்யறது இன்னைக்கு நடக்குதுன்னு சொன்னா இது முழுக்க முழுக்க என்ன அப்படின்னு சொன்னா வருத்தப்பட வேண்டிய ஒரு விஷயம். இந்த செலவுகளுக்கு நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கட்டாயம் பதில் சொல்லி ஆகணும். பர்த்டே பார்ட்டிக்காக என்னென்ன செலவுகள் நடக்குதோ அந்த செலவுகள் ஒவ்வொன்றுக்கும் பதில் சொல்லி ஆகணும். ஏன்னு சொன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாளைக்கு கியாமத்துடைய நாள்ல பணத்தினுடைய விஷயத்துல, சம்பாதிப்பினுடைய விஷயத்துல ஒரு கேள்வி இல்ல, 2 கேள்வி.
ரெண்டு கேள்வி என்னங்க? எப்படி சம்பாதித்தாய், அதை எந்த வழியில் செலவு செய்தாய்? இந்த ரெண்டு கேள்விக்கும் பதில் சொல்லியா? நாம சம்பாதிக்கிறது ஹலாலாகவும் நம்முடைய செலவுகள் ஹராம்ல இருந்துச்சு அப்படின்னு சொன்னா இதற்கும் நாம் அல்லாஹ் அடுத்த பதில் சொல்லி ஆகணும். இன்னைக்கு பொதுவா முஸ்லீம்கள் என்ன செய்யறோம்? சம்பாத்தியத்துல ஹலால் இருக்கா அப்படிங்கறதுல கவனம் செலுத்துறோம். ஆனால் என்னுடைய செலவுகள் எங்க போயிட்டு இருக்கு? ஹராம்ல போயிட்டு இருக்கா, அல்லது அல்லாஹுக்கு விருப்பம் இல்லாத ஒரு காரியத்துல போதா, அல்லது எந்த பிரயோஜனமும் இல்லாத ஏதாவது ஒரு இடத்துல செலவாகி கொண்டிருக்கா அப்படிங்கிறதுல கவனம் செலுத்துவதில் நாம் என்ன செய்யறோம்னா ரொம்ப பொடுபோக்காக இருக்கிறோம். ஆனால் இதற்கும் கேள்வி கணக்கு உண்டு என்பதை மறந்து விடக்கூடாது. சரி, முஸ்லிம்கள் நம்மை பொறுத்த வரைக்கும் இந்த உம்மத்தை முஹம்மதியா இதை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு சொன்னா, நமக்கு சொல்லப்பட்டது, நமக்கு நபி அவர்கள் கற்றுத்தந்தது என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு காரியத்தினுடைய இறுதியில் தான் இவர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள். எனவே ஒரு மனிதனுடைய இறுதி நேரத்தை பற்றி உண்டான கவலையை நபி அவர்கள் கடைசி வரைக்கும் கொடுத்து கொண்டே இருந்தாங்க. ஒவ்வொரு நாளும் குறைந்தது 25 முறை நம்முடைய மௌத்தை பத்தி கவலைப்படணுமா? என்னுடைய மௌத்துடைய நேரம் நல்ல முறையில இருக்குமா இல்லையா? ஈமானோடு மரணிப்பேனா இல்லையா? எப்படியோ மௌத்தா போறது அப்படிங்கிறது இல்ல. ஒரு முஸ்லிமை பொறுத்த வரைக்கும் மௌத் எப்படி இருக்கு? மௌத்துடைய நேரம் கலிமாவோடு இருக்கா? மௌத்துடைய நேரம் நல்ல அமல்களோடு இருக்கா? தௌபா செஞ்சுட்டு மௌத்தாகிறனா? இந்த கவலையை நபி அவர்கள் ஏற்படுத்தி கொண்டே இருந்தார்கள். அப்படி ஒருத்தர் இறந்துட்டாரு, நபி அவங்க சொன்னாங்க, மன் கால ஆஹிரு கலாமி மன் கான ஆஹிரு கலாமிஹி லா இலாஹ இல்லல்லாஹ் தஹலல் ஜன்னah. யாருடைய கடைசி வார்த்தை கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ்வாக இருக்குமோ அவர் சொர்க்கத்துக்குள்ள நுழைஞ்சிட்டார். சொர்க்கம் அப்படிங்கிறது என்னங்க? அடுத்து அவனுடைய வாழ்க்கையில இனிமேல் மகிழ்ச்சி மட்டும்தான் இருக்கும், அவனுக்கு சிரமமோ சோதனையோ எதுவுமே இருக்காது. அதை விட சிறப்பான மகிழ்ச்சி, அதை விட உயர்ந்த மகிழ்ச்சி வேற எதுவுமே கிடையாது மனிதனுடைய லைஃப்ல. அதனால என்ன செய்யப்படுதுன்னு சொன்னா, நம்மை பொறுத்த வரைக்கும் ஒரு மனிதனுடைய இறுதி, ஒரு காரியத்தினுடைய இறுதியில ரொம்ப கவனம் செலுத்தப்படுது. ஈது பெருநாள் எப்பங்க வருது? ஷவ்வால் 1, ரமதான் முடிஞ்சு அல்லாஹ்வுடைய கடமைகள் எல்லாம் நிறைவேற்றி இன்றைய தினம் ஷவ்வால் 1க்கு நீ என்ன செய்யுங்க? ஈதை கொண்டாடுங்க, சந்தோஷமா இருங்க. இந்த உலகத்திலேயே சாப்பாட்டுக்குன்னு ஒரு நாளை நிர்ணயிச்ச சமுதாயம் நாம மட்டும்தான். ஐயாமு அக்லின், சாப்பிடுவதற்குண்டாகவே இருக்கக்கூடிய நாள். இன்றைய தினத்தில் நோன்பு வைப்பது ஹராம், நோன்பு வைப்பது ஹராம். எவ்வளவு அல்லாஹ்வுடைய அன்பு ரொம்ப மிகச்சு போச்சுங்க அப்படின்னாலும் நீ நோன்பு வைக்க கூடாது. ஏன்? இன்றைய தினம் நீயும் சாப்பிடணும், ஏழைகளுக்கும் சாப்பிட கொடுக்கணும். இன்றைய நாள்ல சாப்பிடுவதற்காகவே, இன்னும் சொல்ல போனா பக்ரீத்தை எடுத்துக்கிட்டோம், வெஜிடபிள்லாம் கிடையாது, வெறும் நான்வெஜ்ஜுக்காகவே அல்லாஹ் வச்சிருக்கிறோம். நான்வெஜ்ஜுக்காக எல்லாம் என்ன செஞ்சிருக்கா? அன்றைய தினத்தை வச்சிருக்கா. குர்பானுடைய இறைச்சி அறுத்து நீங்களும் சாப்பிடுங்க, எல்லாத்துக்கும் கொடுங்க. ரொம்ப பரக்கத்தான உணவு அது.
ரொம்ப பரக்கத்தான உணவு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு கடமையினுடைய இறுதியில் தான் நாம் மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவோம். அதனால தான் இந்த உலகத்தை படைத்து முடித்த பிறகு அந்த முடித்த நாளை நாம் என்ன செய்கிறோம்? வாரத்தினுடைய ஈதுடைய நாளாக, வார பெருநாளாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். மற்ற சமுதாயம் இந்த நாளை எப்படி அழைக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, பொதுவா வடநாடுகள்ல ஹிந்தியில இந்த நாளுக்கு பேர் என்ன? சுக்குருவார் அப்படின்னு சொல்லுவாங்க. சுக்குருவார். சுக்குருவார் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொன்னா, அசல் ஒரு பெண் கடவுளினுடைய பெயர். அந்த சுக்குரு தேவியை நினைவு கூறக்கூடிய, பூஜை செய்யக்கூடிய நாள் என்பதாக அதற்கு பெயர் வைத்திருக்கிறார்கள். அதே போல நாம பார்க்கிறோம், ஆங்கிலேயர்கள் எடுத்துட்டோம், அவங்க இங்கிலீஷ்ல இதுக்கு என்னங்க பேர் வச்சிருக்கிறாங்க? ஃப்ரைடே. அசல்ல ஃப்ரைடே அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொன்னா, ஃப்ரேகா தேவி அப்படிங்கிற ஒரு பெண் கடவுள் இருக்கிறாங்க, அவர்களை வணங்குவதற்காகவே வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த நாள் என்பதாக சொல்றாங்க. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆனால் நாம் இந்த நாளை இஸ்லாம் எப்படி அழைக்குது? சையீதுல் ஐயாம், நாட்களினுடைய தலைவன் என்பதாக என்ன செய்யிருக்கு, இதற்கு பெயர் வைக்கப்பட்டிருக்கு. நபி அவங்க சொன்னாங்க, அஃலலுல் ஐயாமி ஜும்அத்துன், நாட்களிலேயே ஆக சிறந்த நாள் ஜும்ஆவுடைய நாள். இந்த ஜும்ஆவுடைய நாளுக்காக நாம் தரக்கூடிய முக்கியத்துவம் எப்படிங்க இருக்கு? ஆனால் அல்லாஹ் இந்த நாளுக்காக வைத்திருக்கக்கூடிய முக்கியத்துவம் எவ்வளவு அதிகமா இருக்கு. பல நபிமார்களுடைய சம்பவங்களை அல்லாஹ் தஆலா இந்த நாளை குறிப்பிட்டு வைத்திருக்கிறார். உலகத்தினுடைய பல்வேறு புரட்சிகளை அல்லாஹ் தஆலா என்ன செய்றார், இந்த நாளை குறித்து வைத்திருக்கிறார். ஜும்ஆவுடைய நாளில் இந்த உலகத்துல பல்வேறு மாற்றங்கள், பல்வேறு புரட்சிகள் நிகழ்ந்தது. இனி வரக்கூடிய காலங்களிலும் ஜும்ஆவுடைய நாளில் பல்வேறு புரட்சிகள் நிகழும். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஒன்று சேர்ப்பதற்காக மண்ணு சேர்க்கப்பட்டது. ஒன்று சேர்க்கப்பட்ட நாள் ஜும்ஆவுடைய நாள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய உடலுக்கு உயிர் கொடுக்கப்பட்ட நாள் ஜும்ஆவுடைய நாள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொர்க்கத்திற்குள் நுழைவிக்கப்பட்ட நாள் ஜும்ஆவுடைய நாள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பூமிக்கு இறக்கப்பட்ட நாள் ஜும்ஆவுடைய நாள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மலக்குகள் அனைவரையும் சஜிதா செய்ய வைத்த நாளும் ஜும்ஆவுடைய நாள். ஆதம் அலைஹிஸ்ஸலாமை தொட்டு இந்த ஜும்ஆவுடைய நாள்ல நிறைய நிகழ்வுகளை அல்லாஹ் தஆலா நிகழ்த்தி வைத்திருக்கிறான். நிறைய நிகழ்வுகள். இந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு சஜிதா செய்யறது அப்படிங்கிறது வரும்பொழுது ஒரு சின்ன விஷயத்தை நாம பார்க்கணும். மலக்குகள் எல்லாமே சஜிதா செய்யறாங்க. மலக்குகளை அல்லாஹ் சஜிதா செய்ய சொன்னா எல்லாமே சஜிதா செஞ்சுட்டாங்க. இதுல கிதாபுகள்ல வரலாற்றுல எழுதப்படுது, முதல்ல சஜிதா செய்தவது யார்?
ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு முதலில் சஜிதா செய்தது யார் அப்படின்னா மலக்குகளில் இஸ்ராஃபீல் அலைஹிஸ்ஸலாம் தான் முதல்ல சஜிதா செய்யறாங்க. இரண்டாவது சஜிதா செய்தவர் யார் அப்படின்னு சொன்னா ஹரத் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ்வுடைய இந்த கட்டளைக்கு ரொம்ப வேகமா அடிபணிந்து போனனால அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சானா அந்த ரெண்டு மலக்குகளுக்கும் மிகப்பெரிய ஒரு கிஃப்டை கொடுத்தான். அது என்ன? இஸ்ராஃபீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய நெற்றியில் அல்லாஹ் தஆலா குர்ஆன் முழு குர்ஆனையும் எழுதி வைத்திருக்கிறான். இது அவர்கள் கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய ஒரு சிறப்பு. ரெண்டாவது என்ன? இந்த உலகத்தினுடைய அழிவிற்காக சூரை கையிலேந்தி சூர் ஊதக்கூடிய அந்த பொறுப்பையும் அந்த பணியையும் அல்லாஹு தஆலா அவரிடத்துல தான் கொடுத்திருக்கிறான். இந்த ரெண்டு முக்கியமான பொறுப்புகளை இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. அதற்கடுத்து நாம பார்க்கிறோம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தரப்பட்ட பணி என்ன? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹுடைய தூது செய்திகள் அனைத்தையும் நபிமார்கள் வரைக்கும் கொண்டு வந்து சேர்ப்பார்கள். வஹியை கொண்டு வந்து நபிமார்கள் வரைக்கும் சேர்க்கிறது. அதே போல நபிமார்களுக்கு உதவி செய்தல், இந்த ரெண்டு காரியத்தையும் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா கொடுத்திருந்தான். இது சொல்லப்படுது, இது அல்லாஹு தஆலா அவர்களுக்கு கொடுத்த மிகப்பெரிய ஒரு கிஃப்ட், மிகப்பெரிய ஒரு கிஃப்ட். இதே போல இன்னொரு பக்கம் பார்க்கிறோம், ஷைத்தான், அவனுடைய பேர் என்ன? அசாசீல். அசாசீல் அந்த நேரத்துல என்ன செய்யல, அவன் சஜிதா செய்ய மறுக்கிறான். பல்வேறு வியாக்கானங்களை பேசுறான். நல்லா சஜிதா செய்ய முடியாது, மண்ணால் படைக்கப்பட்டவனுக்கு நான் ஏன் சஜிதா செய்யணுங்கிற பல்வேறு வியாக்கானங்களை முன்வைக்கிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுக்கு கொடுத்த பெரிய கிஃப்ட் என்னங்க? என்னுடைய தர்பாரை விட்டு வெளியே போயிருந்தான். என்னுடைய தர்பாரை விட்டு வெளியே போய் ரஜீம், நீ துரத்தி அடிக்கப்பட்டவன். கயாமத்து வரைக்கும் ஒவ்வொருத்தரும் குர்ஆனை ஓத ஆரம்பிக்கிறோம். இதை ஓதிதான் என்ன செய்வோம், நாம் அந்த குர்ஆனை ஓதுவோம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், விரட்டி அடிக்கப்பட்ட ஷைத்தானிடம் இருந்து நான் பாதுகாவல் தேடுகிறேன். இந்த இடத்துல உலமாக்கள் நமக்கு சொல்லுவாங்க, அதாவது ஷைத்தான் அல்லாஹ்வுடைய ஒரே ஒரு கட்டளைக்கு ஒரே ஒரு தடவை சஜிதா செய் அப்படின்னு சொன்ன ஒரு சஜிதாவுக்கு மாற்றம் செய்ததால், மறுத்ததால் அவன் காலம் முழுக்க அல்லாஹ்வுடைய லஅனத்திற்குரியவனாக, சாபத்திற்குரியவனாக மாறிவிட்டான் என்று சொன்னால், இன்றைக்கு முஸ்லிம்களாகிய நாம் நமக்கு தினம் எத்தனை நேரம், 5 நேரமும் சஜிதாவிற்காக பணிக்கப்படுகிறது. நாம் அதை மறுத்து கொண்டிருந்தால் நாமும் அவனும் ஒரு விதத்தில் சமமானவர்கள் தானே. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனவேதான் என்ன செய்யப்படுதுன்னு சொன்னா, இந்த சஜிதா அப்படிங்கிறது அல்லாஹுக்கு ஆக முக்கியமானது. மனிதனுடைய தொழுகையின் செயல்களில் அல்லாஹை மிக நெருங்கக்கூடிய இடம் இந்த சஜிதாவுடைய இடம். சஜிதாவிற்கு இருக்கும் பொழுதே அஸ்ஸாஜிது யஸ்ஜுது பைன கதமைர் ரஹ்மான், ஒரு சஜிதா செய்யக்கூடியவன் அவன் எந்த இடத்துல தெரியுமா இருக்கிறான்? அல்லாஹுடைய ரஹ்மானுடைய ரெண்டு பாதங்களுக்கு இடையும் அவன் சஜிதா செய்து கொண்டிருக்கிறான். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதனாலதான் என்ன செய்யப்படுது, தொழுகையின் நிலைகளில் அந்த நிலை அல்லாஹுக்கு ஆக விருப்பமானதாக, ஆக சிறப்பானதாக பார்க்கப்படுது.
சரி, அடுத்து நாம சொல்லுவோம் என்னன்னா, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த சஜிதா நடந்த நாளும் என்ன அப்படின்னா ஜும்மாவுடைய நாள். இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம் வானலோகத்திற்கு உயர்த்தப்பட்ட நாள் ஜும்மாவுடைய நாள். நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய கப்பல் தரையிறங்கிய நாள் ஜும்மாவுடைய நாள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்தது, நம்ரூதுடைய நெருப்பிலிருந்து வெளியே வந்தது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா இனிமேல் இருந்து நீ என்னுடைய நண்பன் அப்படிங்கிற ஹலீலுல்லாஹ் அப்படிங்கிற பட்டத்தை கொடுத்ததும் இந்த நாள் தான். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்படி நிறைய விஷயங்கள் இந்த ஜுமாவுடைய நாளில் நிகழ்ந்திருக்கு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஃபத்ஹே மக்கா என்று சொல்லப்படக்கூடிய மக்காவுடைய வெற்றியை கொடுத்த நாளும் இந்த ஜுமாவுடைய நாள். இனி கியாமத்து வரப்போறதும் ஜுமாவுடைய நாள். எனவேதான் சொல்லப்படுது, ஹதீஸ் வரும், ஜுமாவுடைய தினம் வந்து விட்டால் மனிதர்கள் ஜின்களை தவிர உலகத்தினுடைய எல்லா ஜீவராசிகளும் எல்லா படைப்புகளும் பயந்து நடுங்கிக் கொண்டிருக்குமாம். ஆஹா, இன்றைய நாள் ஒரு கால் கியாமத்துடைய நாளாக இருக்குமோ, இன்றைய நாள் சூர் ஊதப்பட்டு விடுமோ அப்படின்னு உலகத்தினுடைய எல்லா படைப்புகளும் பயந்து நடுங்கிக் கொண்டிருக்கிறது. ரெண்டே ரெண்டு படைப்பு தான் ஜாலியா சுத்திட்டு இருக்கு. ஒண்ணு மனித படைப்பு, இன்னொன்னு ஜின்கள். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினத்துல அல்லாஹ் நமக்கு கவலை கொடுக்கல, மாறாக என்ன செஞ்சானா, இன்றைய தினத்துல நீங்கள் ஈதுடைய நாளாக ஆக்கிருங்க, ஈதுடைய நாளாக ஆக்கிருங்க. இன்றைய தினம் சந்தோஷமாக இருங்க. இன்றைய தினத்துல நார்மலா தொழக்கூடிய 4 ரக்காத்தையும் கூட 2 ரக்காத்தாக அல்லாஹ் தஆலா சுருக்கி கொடுத்துட்டான். இன்றைய தினத்தினுடைய சிறப்புகள் அப்படிங்கிறதுக்கு ரொம்ப அதிகமா இருக்கு. இன்றைய தினத்திற்கு ஜும்ஆ அப்படிங்கிற பேர் ஏன் வந்துச்சு? ஏன்னா இஸ்லாத்திற்கு முன்பாக இந்த நாளுக்கு பேர் என்ன? யௌமுல் அரூபா அப்படின்னா என்னது? கண்ணியமிக்க ஒளிமிக்க தினம் அப்படின்னு. ஆனால் இஸ்லாத்திற்கு பிறகு நபி அவர்கள் என்ன செஞ்சாங்கன்னா, இந்த நாளிற்கு யௌமுல் ஜும்ஆ அப்படிங்கிற பெயர் வைக்கப்படுது. அதற்கு காரணம் ஒரு ஹதீஸ்ல வருது, இன்ன ஃபீஹி ஜுமிஅத் தீபத்து அபீக்கும் ஆதம். இன்றைய நாளில் தான் உங்களுடைய தந்தை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படைக்கப்படுவதற்காக மண் ஒன்று சேர்க்கப்பட்டது. எனவே இந்த ஒன்று சேர்க்கப்படக்கூடிய நாள் அப்படிங்கிறனால இந்த நாளுக்கும் இதே பெயர் வைக்கப்பட்டது. இன்னொரு ஹதீஸ் வருது, ஹரத் சல்மான் ஃபார்சி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, நபி அவங்க இந்த நாளுக்கு ஏன் இப்படி பெயர் வைக்கப்பட்டது அப்படின்னு சல்மானே தெரியுமான்னு கேட்டாங்க. அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூலும் தான் மிக அறிந்தவர்கள், எனக்கு தெரியாது அப்படின்னு சொன்ன நேரத்துல நபி அவங்க சொன்னாங்க, பூமியில் இறக்கப்பட்ட ஆதம் ஹவ்வா ரெண்டு பேருமே இந்த உலகத்துல ஒன்று சேர்க்கப்பட்ட நாள் அப்படின்னா அது எங்கன்னு சொன்னா அது ஜுமாவுடைய நாள் என்பதாக சொல்லப்படுது. எனவே இந்த நாளுக்கு ஒன்று சேரக்கூடிய நாள் என்பதாக பெயர் வைக்கப்பட்டது. அதனால தான் என்ன செய்யப்படுதுன்னு சொன்னா, ஜுமா என்று சொன்னாலே ஊரினுடைய எல்லா முஸ்லீம்களும் என்ன செய்யணும்னு சொன்னா மஸ்ஜிதில் ஒன்று சேர வேண்டும். ஒன்று சேர்ந்து அல்லாஹுக்கு நன்றி செலுத்தணும், அல்லாஹுடைய கடமைகளை நிறைவேற்றணும் என்பதாக நமக்கு சொல்லப்படுது. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த நாளுடைய சிறப்புகள் அப்படின்னு நிறைய சொல்லப்பட்டிருக்கு. அதுல என்ன அப்படின்னு சொன்னா குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறானே, யா அய்யுஹல்லதீன ஆமனு இதா நூதிய லிஸ்ஸலாத்தி மின் யௌமில் ஜும்ஆ ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹி வதருல் பை. ஜும்ஆவுடைய நாள் வந்துருச்சா, முஸ்லிம்களே மூமின்களே உங்க எல்லாத்திற்கும் அல்லாஹ் தஆலா அழைப்பு கொடுத்து சொல்றான், ஜும்ஆவுடைய நாளில் ஜும்ஆவுடைய தொழுகைக்காக அழைக்கப்பட்டு விட்டால் ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹ், அல்லாஹ்வுடைய நினைவிற்காக, அல்லாஹ்வை திக்ர் செய்வதற்காக, ஜும்ஆவுடைய தொழுகை நிறைவேற்றுவதற்காக நடந்து போங்கன்னு சொல்ல ஓடி போங்கன்னு சொல்றோம். அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான்? பொதுவா என்ன அப்படின்னு சொன்னா தொழுகைக்கு ஓடி வருதல் அப்படிங்கிறது இருக்கு, இது எந்த இடத்திலும் என்ன அப்படின்னு சொன்னா சிறப்பானதல்ல. ஆனால் இந்த ஜும்ஆவுடைய முக்கியத்துவத்தை காட்டுவதற்காக என்ன செய்யணும்னு சொன்னா மனிதன் காலையிலிருந்து அவனுடைய சிந்தனை எப்படி வேகமா இருக்கணும், எதற்காக? ஜும்ஆவுடைய தொழுகைக்காக. வதருல் பை, அதற்கடுத்து அல்லாஹ் தஆலா சொல்றான் வியாபாரத்தை விடுன்னு சொல்றான். தெளிவா அல்லாஹ் என்ன செய்யறான்? வியாபாரத்தை விடு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னைக்கு வியாபாரத்தை விடுதல் அப்படிங்கறத மட்டும் என்ன செய்யறோம்னு சொன்னா முஸ்லீம்கள் எவ்வளவு பொடுபோக்காக இருக்கிறோம், இதற்குண்டான மசாயில்கள் என்ன அப்படிங்கிறது கேட்டுக்கொள்றது கிடையாது. ஒரு காலம் இருந்துச்சு ஜும்மாவுடைய நாள் அப்படின்னு சொன்னா எல்லா கடைகளும் மூடப்பட்டிருந்துச்சு. இன்னைக்கு முஸ்லீம்களுடைய கடைகள் சர்வ சாதாரணமாக திறக்கப்பட்டு கொண்டிருக்கு. உலமாக்கள் இந்த அளவுக்கு சொல்றாங்க, ஒரு முஸ்லீம் ஜும்மாவுடைய நேரத்துல வியாபாரம் செய்தால் அந்த வியாபாரத்தில் கிடைக்கக்கூடிய அந்த லாபங்கள் இருக்கு, அது எல்லாமே என்னது? ஹராமானது. ஏன்னு சொன்னா தடை செய்யப்பட்டது. இந்த நேரத்தை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். குர்ஆன்ல வியாபாரத்தை விடுன்னு சொன்ன பிறகு ரொம்ப தைரியமா என்ன செய்யறான், அந்த நேரத்துல நாம் வியாபாரத்தை இருக்கிறோம், அதுக்கு என்ன அப்படின்னு சொன்னா மாற்று ஏற்பாடு. நான் இருக்கிறது இல்லைங்க, முஸ்லீம் அல்லாத ஒருத்தரை கடையில் உட்கார வச்சிடலாம். இதனுடைய சட்டங்கள் என்பது வேறு, இதனுடைய சட்டங்கள் என்பது வேறு. இது கூடுமா இது என்னங்கிறது அது அடுத்த விஷயம். மசாயிலிங்க நம்ம பேச வரல. நாம் சொல்ல வருவது குர்ஆனில் ஆணித்தரமாக அல்லாஹ் இவ்வளவு பெரிய அழைப்பு விடுத்தும் கூட அந்த அல்லாஹ்வுடைய வார்த்தைக்கு முன்னால நாம் என்ன செய்ய முடியலன்னு சொன்னா கட்டுப்பட முடியலையே, அதை செய்ய முடியலையே. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதனால நாம் இந்த விஷயத்துல ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அல்லாஹ் தஆலா தெளிவா சொல்றான், ஸாலிக்கும் ஹைருல் லகும், அதுதான் உனக்கு நல்லது, அதுதான் உனக்கு நல்லது என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்றான். எனவே என்ன செய்யணும்னு சொன்னா நாம இந்த விஷயத்துல கவனம் செலுத்தி அல்லாஹ்வுடைய அழைப்பை முழுமையான முறையில் ஏற்று நாம் இந்த நாளை அல்லாஹுக்கு பிடித்தமான முறையில் கழிக்கக்கூடிய நல்வாய்ப்பை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தந்திருவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத் தொழாதவங்க சுன்னத் தொழுது.